Hey guys, I warmly welcome you all to my channel En Bumii. நாளைக்கு ராமநவமி. இன்னைக்கு நைட்டு நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். பட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் என்னன்னா ரெண்டே கால் ஆகுது. நடு ராத்திரி ரெண்டே கால் ஆகுது. மானங்கட்டி இவ்வளோ நேரம் முழிச்சிருந்தேன் because I was editing all my videos. அதுக்கப்புறமா கொஞ்சம் இன்ஸ்டா ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்து அப்படியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கும் மேலே டிலே ஆச்சுன்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி களத்தில் இறங்கிட்டேன். இன்னைக்கு நைட் என்ன பண்ண போறேன்னா ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட்டு வடைக்கு மாவு ஊற வைக்க போறேன், அவ்வளோதான். என்ன வடைனா முப்பருப்பு வடை தான் பண்ண போறேன். ஆமை வடைன்னு சொல்லுவா. அது ஆக்சுவலி பண்டிகை சமயத்துல முப்பருப்பு வடை அப்படின்னு ரொம்ப எங்க வீட்டில் அடிக்கடி அடி பண்ணி பண்ணி இப்போ நானும் அதை வந்து ஃபாலோ பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலான்னா, உங்களுக்குலாம் தெரியாமலாம் இருக்காது, பட் ஜஸ்ட் என்னோட யங் ஃபாலோவர்ஸ்க்கு நான் சொல்றேன். கடலை பருப்பு இருக்குல்ல, அதை வந்து நம்ம காஞ்ச மிளகா வர மிளகாவோட சேர்த்து ஊற வைக்கணும். நீங்க எவ்வளோ வடை பண்ண போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பருப்பு எடுத்துக்கோங்க. கண்ணால பார்த்து அந்த நம்பர் ஆஃப் வடைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்பர் ஆஃப் பருப்போட கிராம்ஸ் மெஷர் பண்ணி போடுதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பாக பண்ண போறோம். ஆக்சுவலி நாளைக்கு ராமநவமி அப்படின்றதுனால இது படிக்கோலம் போடணும், எழக்கோலம் போடணும். அதுக்கு நான் வந்து அரிசி மாவு, ஐ மீன் அரிசியை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காத்தால எழுந்து அரைச்சு அதுல இலக்கோலம் இலக்கோலம் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு. ஆனா எனக்கு அது எவ்வளவுக்கு அளவு அது பிளான் எனக்கு ஒத்து வரும்னு தெரியல. Because நான் இந்த நவராத்திரி, ஸ்ரீ ஜெயந்தி, அப்புறமா பங்குனி உத்திரம், இந்த எல்லா பண்டிகைக்குமே நான் வந்து அரிசி மாவு ரெடிமேடா கடையில இருக்குல்ல, அது வாட்டர்ல டிசால்வ் பண்ணிட்டு அப்படியே கோலம் போடுவேன். அதனால இந்த வாட்டியும் நான் அப்படி பண்ணாலும் பண்ணுவேன், இல்லைன்னா நம்மளோட ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு, பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வர மிளகா சேர்த்துக்கலாம். இவ்வளோ லேட்டாக முழிச்சுட்டு இருக்கனால எனக்கு தூக்கம் அப்படியே கண்ணில் சொக்குறது, அந்த வாய்ஸும் வருது. அண்ட் இவ்வளோ இவ்வளோ மிளகா கரெக்டானு தெரியலையே, நிறைய போட்டிருக்கோம் போல இருக்கு. நாலு போதும் சைஸ். நான் மாட்டுக்கு தூவ கலகத்துல எடுத்து போட்டுட்டே இருக்கேன்.
இப்போ இதுல கொஞ்சமா வாட்டர் சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பும் மிளகாவும் முங்குற வரைக்கும் நம்ம வந்து வாட்டர் விட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட் மேலே போட்டு கவர் பண்ணி மூடிடலாம். நாளைக்கு மீட் பண்றேன். Ram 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 Ram. Good morning everyone. Plan பண்ண மாதிரி சீக்கிரமாக எழுந்துக்க முடியல. டைம் வந்து டுவெல் ஓ கிளாக். ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. பண்டிகை நாள் அதுவுமா இவ்வளோ லேட்டாக எழுந்திருக்க அப்படின்னு நினச்சேன். சரி, என்ன பண்ணுது, நம்மளோட கேர்லெஸ்னஸ் தெரிஞ்சு தானே நைட் ஃபுல்லாக முழிச்சிருந்தோம், இப்போ லேட்டாக எழுந்துட்டோம். அப்படியே கில்ட்டியாக இருக்குது கில்ட்டியாக இருக்குது அப்படியே உட்காந்துட்டே இருந்தால் ஃபுல் டே ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் குயிக்காக போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன்.
நான் எப்போவுமே குளிச்சுட்டு வந்து ஃபேஸ்க்கு ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுவேன். அதுதான் the best toner நான் யூஸ் பண்ணதுலேயே. அதுக்கப்புறமா நெத்திக்கிட்டு பெருமாள் சேவிப்பேன். ஃபர்ஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் சேவிப்பேன். அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒன் ஹவர் சேவிப்பேன்.
நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸ்ரீராம நவமினால நம்ம தலைக்கு தீர்த்தம் ஆடணும், பட் எண்ணெய் தேய்க்காம. நான் வந்து நேத்தியே எண்ணெய் தேய்ச்சி ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு இன்னைக்கு ஜஸ்ட்டு மஞ்சள் ஜலத்தில் தான் ஹேரை வந்து வாஷ் பண்ணேன். அண்ட் என்னோட அப்பா வந்து எனக்கு ஆல்ரெடி காஃபி போட்டிருக்கா. இதை வந்து எனக்கு சூடு பத்தல, ஸோ நான் இதை கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிட போகிறேன். காஃபி சாப்பிட்டு என்னோட டெய்லி ஆஸ்டரிட்டிஸ் நான் பண்ணிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். அதாவது என்னோட நித்திய அனுஷ்டானங்கள். அதை முடிச்சுட்டு I get back to you guys. Time வந்து இப்போ டூ ஓ கிளாக் ஆகுது. அண்ட் ஆக்சுவலி என்னன்னா, என்னோட அப்பா ஆல்ரெடி பானகம் அண்ட் நீர்மோர் ப்ளஸ் வெள்ளரிக்காய் பருப்பு ஆல்ரெடி என்னை விட்டு பண்ணிட்டா. எனக்கு வந்து இது என் அப்பா வந்து என்னை விட்டு பண்ணது வந்து எனக்கு ஹர்ட் ஆகல. ஏன்னா பண்ணி வச்சிருக்கா, அது இன்னும் பெருமாள் கம்ச பண்ண, இன்னும் நாங்கள் வந்து கடவுளுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணலை, அது ஜஸ்ட் ப்ரிப்பேர் தான் பண்ணி வச்சிருக்கா. ஏன்னா he thought நான் லேட்டாக எழுந்துட்டேன், ஸோ என்னால் பண்ண முடியாதுன்னு நினச்சி இது மூணுத்தையும் என்னோட அப்பா பண்ணிட்டா. இப்போ நமக்கு வடை தான் இருக்கு பண்ணுறதுக்கு. ஸோ நான் வடை பண்ணிச்சு உங்களுக்கு காட்டுறேன். பட் இது வந்து எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஒரு மெசேஜ் மாதிரி தோணுது. லைக் நான் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஸ்ரீராம நவமி அதுவுமா பட்டாபிராமன் அவளோட நாள் அதுவுமா லேட்டாக எழுந்திருக்கேன். அதனால தான் பெருமாளுக்கு வந்து நான் தளிகை பண்ண வேண்டாம், அதனாலதான் வந்து ராமருக்கு வந்து நான் பானகம் பண்ண வேண்டாம், நீர்மோர் பண்ண வேண்டாம்னு தோணியிருக்கு போல இருக்கு. ஸோ எனக்கு அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் பண்ணி ராமருக்கு ஆஃபர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் ராமர் அதை வந்து ஏத்துக்கல அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளோ நேரம் உட்காந்து என் அப்பா கிட்ட நான் அழுதுருந்தேன். என்னோட அப்பா சொன்னா பண்ணிக்க, நான் அதிகமா அழக்கூடாதுன்னு. அதனால அழுகி அடக்கிண்டே இருந்தேன் ரொம்ப நேரமா. But I couldn't control, so I started crying. அப்புறம் இன்னொன்று எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, பெருமாள் விஷயத்துல நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ராமரோட பிரசாதம்ல என்னோட அப்பாவுக்கும் பங்கு இருக்கு. அதனால இந்த ஒரு நெய்வேத்தியமை நான் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சி எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கு. நான் வடை பண்ணிட்டு கோலம் போட்டு விளக்கேற்றி அதுக்கப்புறம் தான் எல்லாம் பண்ணணும். நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ என்னோட நித்திய அனுஷ்டானம் நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்.
நமக்கு என்னதான் ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருந்தாலும், நம்மளை சுற்றி எவ்வளவோ கசப்பான விஷயம் நடந்தாலுமே கடவுளுக்குன்னு டெடிகேட் பண்ணுற அந்த பத்து நிமிஷமோ ஹாஃப் அன் ஹவரோ ஃபார்ட்டி மினிட்ஸோ நமக்கு பியூர் நிம்மதியை கொடுக்கும். Because நமக்கு தெரியும் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயம் எதுவுமே பெர்மனெண்ட் கிடையாது, எல்லாமே டெம்ப்ரரி தான். கடவுள் மட்டும்தான் பெர்மனெண்ட், கடவுள் மட்டும்தான் நிச்சயம். நீங்களும் இதை ஒத்துப்பீங்கன்னு நம்புகிறேன்.
மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம். என்னடா ஷர்ட் மாத்திட்டு வந்து உட்காந்துருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலி வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸா இருந்தாலுமே சரி, அது அவளோட டிஷர்ட்டா, அதாவது என் அக்கா காரியோட டிஷர்ட்டா, அதை நான் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டா. அதனால சரி கையில கிடைக்கிற டிஷர்ட் எடுத்து போட்டுன்ட்டேன். ஸோ தளிகை கூட இன்னைக்கு அவ பண்ணி முடிச்சுட்டா. என்னோட அப்பா அந்த பானகம் நீர்மோர்லாம் பண்ணிட்டா. இப்ப எல்லாருமே எனக்காக தான் வெயிட்டிங். வடை எப்போ வடை பண்ணி முடிப்பேன், அப்பதான் நான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண முடியும். அதுக்காக everyone is waiting for me. குவிக்கா வேணா தளிகை பண்ணான்னு உங்களுக்கு காட்டலான்னு நான் நினைச்சேன். எப்பவும் போல சாதம் எல்லார் வீட்லயும் பண்றது தான். இது வந்து புடலங்காய் கூட்டு. யா அண்ட் கோஸ் கறி வித் தேங்காய் எண்ணெய், தேங்காய் போட்ட கறி, கோஸ் தேங்காய் போட்ட கறி. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் ரெண்டு இருந்தது, அதனால எப்பவும் போல கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பு. தென் சாத்துமது. அவ்வளோதான் இன்னைக்கான லஞ்ச். அதுக்கப்புறமா மோர் இருக்கு, தயிர் இருக்கு, பருப்பு இருக்கு. எப்பவும் போல லஞ்ச் முடிஞ்சிடும். இப்போ நான் குயிக்கா கோலம் போட்டு வடை பண்ண ஸ்டார்ட் பண்றேன்.
கோலம் டைம்.
கேர்ள்ஸ் எல்லாரும் இந்த ஒரு விஷயத்துல ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்ற நாளில் கோலம் போடுறத விட நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம்னா அன்னைக்கு கோலம் போடுறதுல தான் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஹாப்பினஸ்னே சொல்லலாம். அன்னைக்கு வந்து ஒரு பயங்கர டோப்பமின் ரிலீஸ் இருக்கும். ஹோல் டேவே ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக இருக்கும். தமிழில் சொல்லணும்னா குதூகலமாக இருக்கும். அண்ட் எப்பவும் போல் என்னோடய பெருமாள் ரூமுக்கு வந்து ராமருக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வஸ்திரம் விரிச்சேன். அதில் ராமரை ஏழை பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் நான் வந்து இட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ராமருக்கு ஃபஸ்ட்டு நெத்தியில் இடணும், அப்புறமா ராமரோட திருக்கை திருவடியில் இடணும். அப்புறம் வேறு ஏதாவது அலங்காரம் இருந்தால் அதுவும் பண்ணலாம், மாலை சூடலாம். நான் வந்து அன்றைக்கி மாலை சூடலை, அது ஏன்னு எக்ஸ்ப்ளனேஷன் நெக்ஸ்ட் கிளிப்பில் சொல்லியிருப்பேன். ஸோ புஷ்பம் இல்லாததுனால ஸ்ரீராம ஜெயம் நான் நிறைய எழுதி வச்சுருப்பேன்ல, அதை கட் பண்ணி மாலையாக சூட்டினேன். அண்ட் மா கோலத்தில் தான் ராமன் எழுதினேன். அது ஒரு மாதிரி சொத சொதன்னு இருந்தது. பழைய அரிசி மாவுங்கிறதுனால தான் இழை சரியாக வரலை.
ராம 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 ராம் ராம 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 ஸ்ரீராம் ராம ராம் ராம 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 ராம் ராம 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 ஸ்ரீராம் ராம ராம ராம் ராம ராம் ராம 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 ஸ்ரீராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 ஸ்ரீராம் ராம ராம ராம்.
வைத்த நெருப்பினால் எரிந்ததே இலங்கை நகரம். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட ஆஞ்சநேயர் அன்னை ஜானகியிடம் மாருதியை மார்போடு அணைத்து ஸ்ரீராமர் மைதிலியின் சிறை மீட்க சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமான அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் சென்றான். அழித்திட்டான் ராமனை ராவணனை ஒழித்திட்டான் அதர்மத்தை. அயோத்தி சென்று அகிலம் புகழ ஆட்சி செய்தான். அவன் சரணடி புகுந்தோர்க்கு அவன் அருள் என்றும் உண்டு. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஒரு வழியா நம்ம வடை பண்ண போறோம். ஆக்சுவலி நாங்க வந்து மல்லிப்பூ வாங்க மறந்துட்டோம். Because last ஹவர்ல தான் எல்லாம் கிடுகிடுன்னு பண்ணோம். அதனால புஷ்பம் வாங்கவே we forgot. And one more thing, மதுரையில புஷ்பம் வாங்கணும்னா நம்ம மாட்டுத்தாவணி வரைக்கும் போகணும், பூ மார்க்கெட் வரைக்கும் போகணும். இப்போ ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துல எந்த ஒரு பூ கடையும் இல்லை, வெயில் காலம் வேற, அதனால அவ்வளோ தூரம் போனோம். அண்ட் என்னோட அப்பா ஆல்ரெடி ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்துட்டா வீட்டுக்கு. அதனால பை மிஸ்டேக் புஷ்பம் வந்து தவறிடுத்து. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா ஸ்ரீராம ஜெயம் நிறைய எழுதி வச்சிருந்தோம். அதை கட் பண்ணி அதை வந்து மாலையா சாத்தியிருக்கோம் ராமருக்கு. இது வந்து நேத்தி நைட்டு ரெண்டு மணில இருந்து இப்போ மணி மூணு நாற்பது ஆறுது. மோர் தென் டுவெல் ஹவர்ஸா இது வந்து ஊறின்னு இருக்கு. கடலைப்பருப்பு அண்ட் மிளகா இது எல்லாமே நம்ம இப்போ கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த காம்பை வந்து இப்படி கிள்ளிட்டு எடுத்துக்கோங்க.
சூப்பரா ஊறி இருக்கு. தண்ணி சேர்க்காம அரைச்சுக்கலாம், அப்பதான் கொர கொரன்னு வரும். எல்லா பருப்பும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ அது வந்து பொரிக்கரைச்சே அந்த வாயில ஒண்ணு ஒண்ணு எடுபடும். ஸோ அது நல்லா இருக்கும் கிரன்ச்சியா. ஆ கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உப்பு சேர்க்கலாம். I think இதுல வந்து நிறைய முழுசு முழுசா இப்படி இருக்கு பாருங்க கொஞ்சம், அதனால இதையும் சேர்த்து நான் அரைச்சிட போறேன். இப்போ இதுல கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது இப்போ காஞ்செடுத்து நெக்ஸ்ட் கையில கொஞ்சமா எண்ணெய் போட்டுக்கலாம். எனக்கு ஆல்ரெடி தீ தீபாவளி பக்ஷணத்துல ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு ஓட்டை போடலாமான்னு தெரியலையே, சரி நம்ம போடுவோம். எனக்கு வந்து வடை என்னோட அத்தை தான் சொல்லி கொடுத்தா. இப்போ நான் ப்ரோ ஆயிட்டேன் வடை பண்றதுல. பட் உள்ள போடுறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி தீபாவளியில ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன் வடை குறைய மாட்டேங்குது?
கீழே இறங்கி லைட் ஹவுஸ்க்கு புக் பண்ணிட்டு அப்புறம் போகணும். Pandian super fast express
night ஏழு மணிக்கு வந்தா?
eight forty.
நைட்டா?
அவங்க ரீச் வந்து Four fifty.
டுவெல்த் நைட்டா? Twelfth நைட்டா?
ஃபைனல் செட் ஆஃப் நைவேத்தியம் வடை, அப்புறமா நீர்மோர் அண்ட் தேங்காய் உடைக்கணும். எல்லாம் பண்ணிட்டு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஏன்னா அம்சம் பண்றதை நான் காட்டக்கூடாது அண்ட் நீங்க பார்க்கக்கூடாது. It's only for Perumal.
படையில.
தேங்காய் உடைக்கலாம்.
நார்மல் சர்வே சர்வே மாதிரி ஆ அவரோட நம்ம பேசணும். சர்வே மாதிரி அவங்க கேட்பா. டூ ஹவர்ஸ்க்கு fifty. Actually one minute
இது வந்து வெள்ளிக்கிண்ணம், தரையில வைக்கக்கூடாது. அதனால
one minute இல்ல,
எனக்கு என்னமோ நேத்தி மட்டும் டூ ஹவர்ஸ் ஸ்ரீ ஸ்ரீ அம்மி மேல வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ, அழகா உடைஞ்சிருக்கு. இப்போ மொத்த ஸ்ரீராம நவமிக்கு நாங்க என்னெல்லாம் பண்ணோம்னு பார்க்கலாமா? வடை, நீர்மோர், கூட்டு, கரமத. என்ன கூட்டுனா ஸ்னேக் காட் கூட்டு, அப்புறமா கோஸ் தேங்காய் போட்ட கறி, இதெல்லாம் காமிச்சிருப்பேன் இல்லையா? இது கத்திரிக்காய் குழம்பு, சாத்துமது, சாதம், அண்ட் ஆத்துக்கு எப்பவுமே மோர் இருக்கும், அந்த மோர், தென் பானகம், அப்புறமா வடைப்பருப்பு. ஓகே, ஈவினிங் கோவில் போவேன். ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு வீட்டுக்கு பக்கத்துல ஒன்று, அங்கே போவேன். இல்லைன்னா திருமாலிருஞ்சோலை போவேன். ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவஸாக த்ரூ அவுட் நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு என் கூட வந்து பாருங்க.
கோவில் ஆல்மோஸ்ட் மூட வந்தால் நான் ஓடி போய் சேவிச்சுட்டு வந்துட்டேன். கோவில் மூடுற சமயம்னால என்னால் கோவிலுக்குள்ளே போய் ஃபில்ம் பண்ண முடியல. அண்ட் இந்த ஸ்ரீராம நவமி எங்கள் வீட்டில் இப்படி தான் போச்சு. உங்கள் ஆற்றுல எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். That's it for today's video. If you guys liked it, smash the like button and we'll see you all on more such amazing vlogs. Bye!